அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க தொழில்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரகதியில இருந்து உங்களுக்கு வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போறார் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டும் மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசுரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசி கதிபதி பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டரை ஆண்டுகளா போராடிட்டு தான் இருக்கீங்க போராடுறீங்கிறத விட கடந்த இரண்டரை மாதமா ரொம்ப அதிகமாவே போராடிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை உங்க பேச்சு செயல் சிந்தனைகள் எல்லாத்திலுமே ஒரு வருத்தம் தூங்கி எழுந்தா கூட மன வியாதி வந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் போராட்டம் குரு பனிரண்டுல இருந்து கடந்த கால வாழ்க்கையை கெடுத்தார் இப்போ லக்னத்துல வந்தும் போராட வைக்கிறார் ஒரு விஷயம் இப்போ சரியாகுமா நாளைக்கு சரியாகுமா இப்போ நடக்குமா நாளைக்கு நடக்குமா ஏன் இவ்வளவு இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன்ங்கிறது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏமாற்றம் விரக்தி நிலை நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும் மனசளவுல யாருக்கும் துரோகம் செய்யாத நீங்க பல துரோகங்கள் பல அவமானங்கள் பல அசிங்கங்கள் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி நடு ரோட்டில் நிற்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடு குடும்பஸ்தானமே உங்கள் வீடு தான் ஆனால் குடும்பங்கிறத தொலைச்சிட்டு நிற்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் குடும்பம் உங்கள் கையில் இருக்கா இல்லை உங்களை மீறி போயிடுச்சா வாழ்க்கை எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு யாரை நம்பி நின்றீங்களோ அவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி உங்களை சகிச்சுட்டாங்க உங்களுக்கு மனசளவில் வருத்தங்கள் அதிகம் இருந்தாலும் செயல்கள் சிந்தனைகள் அதிகமாக இருந்தாலும் ஏமாற்றங்களும் துக்கங்களும் அதிகமாக இருக்கும் அன்புக்காக ஏங்கி அன்புக்காக அடிமையாகி நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சு எல்லா விதத்திலும் பிரச்சனைகளை சந்திச்சு ஏமாந்து நிற்கிறீங்க நீங்க இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலான்னு பார்த்தா தெளிவான முடிவெடுக்க முடியாம குழப்பத்தில் இருக்கீங்க இதுதான் உங்கள் வாழ்க்கையில ஃபுல்லாக இருக்குமா இப்படி தான் என் வாழ்க்கை போகுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சனி வக்ரம் ரொம்ப சாதகமாக இருக்க போதுங்கிறது தான் உண்மை இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு மனசுல நிம்மதியையும் பல சந்தோஷத்தையும் பல ஆச்சரியங்களையும் எதிர்பார்க்காத முடிவுகளையும் குழப்பத்துக்கான தீர்வுகளையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரம் அடையிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது உங்களுக்கு சனி தொழில் தானத்துல இருக்கார் பத்தாம் இடத்துல தொழிலில் பிஸ்னஸில் கடந்த காலகட்டங்களில் பெரிய சரிவு இருந்திருக்கும் ஏன்னா பாக்கியஸ்தானத்துல இருந்த சனி பகவான் பத்தில் எப்ப வந்தாரோ அப்பயே பதவியில் பிரச்சனை போட்டி பொறாமைகள் சுத்தி உள்ளவங்க உங்களை வெளியில தள்ளணும்னு நினைப்பாங்க ஒரு இடத்துல நிக்கணும்னு நினைச்சா கூட நிற்க முடியாது நகைகளும் அதிகமாக கடனுக்கு போய் இருக்கும் நம்மளால் பெருசாக நகையை சேமிக்க முடியாத நிலை காசு பணத்தில் பிரச்சனை இருக்கும் சுற்றி உள்ளவங்க பொறாமல் வரும் வீடு கட்ட முடியாமல் தவிப்பீங்க வீட பினிஷிங் பண்ண முடியாம இருக்கும் அதே மாதிரி ஒரு வேலைக்கு பணம் கொடுத்துட்டு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க எந்த விஷயமா இருந்தாலும் லோ லோன்னு அலையுவீங்க ஒரு ஜாபு பக்கத்துல இருக்க இடத்துக்கும் சுத்தி போற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கும் ஏன் அலைச்சல் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை இவ்வளோ வேதனை அப்படின்னு உங்களால உட்கார்ந்து யோசிச்சா கூட அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது மனசளவுல யாருக்குமே துரோகம் செய்யலனாலும் இவங்கெல்லாம் நமக்கு துரோகம் பண்ணுவாங்களா இவங்க எல்லாம் நம்மள கஷ்டப்படுத்துவாங்களா இவங்கெல்லாம் நம்மளை குத்தி விட்டு வேடிக்கை பாப்பாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க அதுதான் வாழ்க்கை வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இவ்ளோ வலி வேதனைகளை அனுபவிக்கணுமா இந்த லைஃப்பை நம்ம வாழணுமா இதுக்கு மேலயும் நம்ம இங்க இருக்கணுமா இப்படிதான் நம்ம லைஃப் போகணுமான்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டாஃப் வைக்கிற மாதிரியான ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை இந்த சனி வக்கரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மூன்று விஷயங்களை செய்ய போகுது முதல் விஷயம் என்னன்னா உங்கள் பொருளாதாரம் உயரும் இரண்டாவது விஷயம் என்னன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும் மூன்றாவது விஷயம் என்னன்னா காதல் திருமணம் சுமூகமாக நடைபெறும் இந்த காலகட்டத்தில் நான்காவது விஷயம் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமாக உங்கள் வீட்டில் நடைபெறும் இது அனைத்துமே உங்களுக்கு வாழ்க்கையில பத்துல சனி பகவான் இருக்கார் உங்க லக்னத்திலயே குரு பகவான் இருக்கார் இந்த மாதிரி நேரத்துல ரிஷபராசி மிதுன லக்னம் ரிஷபராசி சிம்ம லக்னம் ரிஷபராசி துலாம் லக்னம் ராசி மகர லக்னமா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வாழ்க்கை போராட்டமா இருக்கும் அதுவே ரிஷபராசி கடக லக்னம் ராசியில கன்னி லக்னம் ரிஷபராசியில தனுசு லக்னம் ரிஷபராசி மீன லக்னம் அப்படின்னா நீங்கள் எந்த அளவு டார்ச்சரில் இருப்பீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது சதவீதம் டார்ச்சரில் இருப்பீங்க ரிஷபராசி மேஷ லக்னம் ரிஷபராசி விருச்சக லக்னம் ரிஷபராசி கும்ப லக்னம் அப்படின்னா சமாளித்து லைஃப்பை ஓட்டிடலாங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும் இந்த வீடியோ மூலமா ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறோம் கண்டிப்பாக நீங்கள் சமாளித்து உங்கள் லைஃப்பை ஓட்டிட முடியும் அதே மாதிரி எந்த விஷயத்துக்காக நீங்க ரொம்ப பயந்தீங்களோ எந்த விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ எந்த விஷயத்துக்காக ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றீங்களோ அந்த விஷயம் லேட்டாக தான் நடக்கும் எடுத்த உடனே எந்த விஷயமும் நடந்துடாது சனி வக்கர பயிற்சி காலக்கட்டத்தில் முக்கியமா ஒரு விஷயம் எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ அவ்வளோ பிரச்சனையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதங்கள் ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஒரு விடுதலை கொடுப்பார் இந்த விடுதலை மூலமா நீங்க நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம் தைரியமா இருக்கலாம் வாழ்க்கையில ஜூலை மாதத்திலிருந்து அதுவும் ஜூலை மாத ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெரும் நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அந்த நிம்மதி உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன வலிமையையும் நிச்சயமா கொடுக்கும் ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை இப்போதைக்கு சால்வ் பண்றதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் கோர்ட்டு கேஸு வீடு நிலம் பிரச்சனைங்கிறதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும் உங்க பேச்சு வழக்குகள் வெற்றிகள் சாதகமானதா முடியும் நீண்ட நாள் நிலுவையான சில விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் பொருளாதார தேக்கங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும் பொருளாதாரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் அந்த பொருளாதார தேக்கங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் பொருளாதார முன்னேற்றம் இந்த காலக்கட்டத்தில் நிச்சயம் இருக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை பிரச்சனைகள் குறையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் உங்க பதவி உயர்வு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பதவி உயர்வு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் நிறைய பேருக்கு இந்த காலக்கட்டத்தில் பதவி சார்ந்த தோல்விகள் அசிங்கங்கள் அவமானங்கள் வேலையில ஏற்பட்ட சிறு சிறு இடர்பாடுகள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு விடுதலை ஜூலை ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு கிடைக்கும் குரு இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இல்லைனாலுமே இதுக்கப்புறம் நீங்க முயற்சி பண்ணுங்க ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைனா கூட நீங்க முயற்சி பண்ணுங்க திருமண பாக்கியம் இல்லைனாலும் முயற்சி பண்ணுங்க இரண்டாவது திருமணத்துக்காக நீங்க காத்திருக்கீங்கனாலும் தாராளமா முயற்சி பண்ணலாம் முதல் திருமணம் ஏற்கனவே ஃபெயிலியர் இரண்டாம் திருமணம் சக்ஸஸ்ஃபுல்லா ஆகுமானால் தாராளமா ஆகும் ட்ரை பண்ணுங்க நியாயமான உங்க கோரிக்கைகள் என்னென்னவோ அதுக்கெல்லாம் ஒரு வெற்றிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பா உதவிகரமாவே இருக்கும் சனி பகவானுடைய உதவும் போது அதை நம்ம பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக செயல்பட்டோம்னா சீக்கிரமா மேலே வந்துடலாம் அதே மாதிரி சனி பகவான் உங்களை காப்பாற்றும் கடவுளாதான் இருப்பாரே தவிர உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கடவுளா நிச்சயமாக இருக்க மாட்டார் அதே மாதிரி சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச வேலை எதிர்பார்க்கும் நியாயமான சம்பளம் நிரந்தரமான ஒரு சம்பளம் கிடைக்கணும் நிரந்தரமான ஒரு உத்தியோகம் இருக்கணும் வேலையில இருந்த சிறு சிறு இடர்பாடுகள் நீங்கணும் சில நம்பிக்கை துரோகம் உதாரணத்துக்கு யார் எதிரி யார் நண்பர்கள் குடும்பத்தை என்ன செய்யணும் திருமண வாழ்க்கையில என்ன செய்யணும் பிரிஞ்ச கணவன் மனைவி பிரச்சனைகள் தேவையில்லாத அந்நிய நபர்களுடைய தலையீடுகள் வாழ்க்கையில இந்த மாதிரி பல விஷயங்களை சரி பண்ண போறார் சனி பகவான் கடந்த காலகட்டத்துல ஒரு சில ரிஷிபராசி என்பர்களுக்கு புதிய நபர் யாராவது உங்க வாழ்க்கையில வந்திருப்பாங்க உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க அந்த நபர் ஏமாத்திட்டாங்கங்கிறதே உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாதான் தெரிஞ்சிருக்கும் பணத்தினால ஏமாத்துறது வேற அதே மாதிரி உங்களை பாசத்தால் ஏமாத்துறது வேற உங்க நகைகளை ஏமாத்துறது வேற உங்களை கஷ்டப்படுத்துறது வேற உங்க குடும்பத்தை சீரழிக்கிறது வேற உங்க வாழ்க்கையில தனிப்பட்ட சில ரகசியங்கள் சொல்ல முடியாத சில வேதனைகள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்ல போனா உங்க அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட சிக்கல்கள் அதிகமா இருந்திருக்கும் ஒன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இவ்வளோ சிக்கலா அப்படிங்கிற அளவுக்கு பிரிஞ்சிடலாமாங்கிற அளவுக்கு மனசு விட்டு போயிருக்கும் இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் சனி வக்கரகதி காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இருந்தாலும் இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கும்பகோணம் அருகில் இருக்கும் வில்வவனேஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க நீங்கள் எந்த கிழமை எந்த நேரத்தில் இந்த ஆலயம் சென்று வந்தாலும் பரவாயில்ல வில்வ இலை கொண்டு சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க அற்புதமான ஸ்தலம் இது இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க உங்களுக்கு சனி வக்கரப்பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பா ஐந்து மாதங்கள் மிக சூப்பராக இருக்கும் இந்த நூத்தி இருபது நாட்கள்ல நீங்க என்னென்ன முயற்சிகள் செஞ்சாலும் வெற்றி உங்களுக்கு இருமடங்கா கிடைக்கும் நல்ல விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மனசுக்கு சந்தோஷமும் இனிமையான செய்திகளும் கண்டிப்பா வந்து சேரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்